அம்மா, நல்ல வழியை காமிம்மா இந்த கோயிலுக்கு. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா, தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போற வழியில சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தண்டாங்கோரை என்ற இடத்துல தான் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் மிகவும் சிதலமடைஞ்ச ஒரு நிலையில இருக்குன்ட்டு தண்டாங்கோரை கிராமத்தை சேர்ந்த திரு சந்திரசேகரன் அவர்கள் நமக்கு அந்த கோயிலை பற்றிய தகவலை தெரிவித்ததை தொடர்ந்து நம்ம தஞ்சாவூர்லேருந்து அந்த பழமையான கோயிலை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். நம்ம நாட்டு அரசர்கள் மேல எவ்வளவு வன்மம் இருந்தா இவ்வளோ அழகான சிற்பத்தை சிதைக்கிறதுக்கு மனது வருதுன்ட்டு நமக்கு தெரியல. இதனுடைய முக வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. உண்மையான ஒரு பெண்ணினுடைய முகத்தை தொடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. இந்த கோயிலை எந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்குன்னு இந்த கோயிலை பார்த்தாலே தெரியும்.